இப்போ வந்து நம்ம வெங்காயத்தில் சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிம்பிளான சைட் டிஷ் செய்ய போகிறேன் நான். சீவலில் இந்த வெங்காயத்தை பாதியாக வெட்டிட்டு இப்படி சீவனோம்னா நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வரும். பொடியாக வெங்காயம் கட் பண்ண மாதிரி இருக்கும். உங்களுக்கு கத்தியில் கட் பண்ண தெரிஞ்சால் அதே மாதிரியோட கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது போல் எல்லா வெங்காயத்தையும் சீவி வச்சுக்க போகிறேன். பாருங்க, பூரா சீவியாச்சு. எல்லாமே நான் இந்த சீவலில் தான் சீவினேன். அதான் உருளைக்கிழங்கு சீவோம் இல்லைங்களா பஜ்ஜி போடுறதுக்கு வாழைக்காலாம். அதில் 2 தக்காளி எடுத்து வச்சுட்டு வானல் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், கடுகு பொரிஞ்சதும் வெங்காயத்தை பூரா போட்டு நல்லா 4-5 கப்பு ஆயிடுச்சு வெங்காயம். அது நம்ம 4 வெங்காயம் கட் பண்ணது பொடியாக கட் பண்ணவே நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நல்லா வதக்கணும். கொஞ்சம் சன்னமான தீலியே சிம்மில் வச்சே வதக்கலாம். அப்போ தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு இதுக்கு வந்து தக்காளி 2 எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த 2 தக்காளியும் கட் பண்ணிக்கணும். உப்பு 2 ஸ்பூன் போட்டுடுறேன். உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா வதங்கிடும். தக்காளியும் அதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக தான் வெட்டியிருக்கேன் பாருங்கள். வெங்காயம் எப்படி வெட்டணுமோ அதே மாதிரி தக்காளியும் கட் பண்ணியாச்சு. இதையும் அதிலே சேர்த்து நல்லா குழையிற வரைக்கும் வதக்கணும். கொஞ்சம் மூடி வச்சோம்னா குழஞ்சிடும். அதனால் நான் இப்போ வந்து கொஞ்சம் மூடி வச்சு வதக்க போகிறேன். மூடி வச்சுட்டு இது வதக்கி முடிச்சுட்டு இப்போ நம்ம இதில் மசாலா ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் கல்பனாஸ் ஃபுட்ஸ்லேருந்து மசாலா தான். மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், மசாலா மிளகாத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த மசாலாலாம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துடுச்சு. சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்டியான வெங்காய சட்னி. இதுக்கு பேர் வெங்காய சட்னி. நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சப்பாத்திக்கு ஏற்ற சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.